Hi friends, Vallivelan serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வேதநாயகி வள்ளி கழுத்தில் கிடக்கிற தாலியை வந்து அத்து எறியலான்னு எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளியோட சித்தப்பா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஐயோ அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கக்கா, முதல்ல தாலியிலேருந்து கையெடு அப்படின்னு போது, நீ எதுக்குடா இப்போ தடுத்து நிறுத்துற, இங்கே பாரு அதான் அவ வேலை முக்கியம்னு சொல்லிட்டால, பின்ன இந்த தாலி மட்டும் எதுக்கு அவளுக்கு அப்படின்னு போது, அக்கா புரியாம பேசிட்டு இருக்காதுக்கா, முதல்ல வந்து டிவியை பாரு அப்படின்னு போது எல்லாரும் ஓடி போய் டிவியை பாக்குறாங்க. பார்த்தா டிவியில வந்து நம்ம வள்ளி வேலனோட கல்யாண வீடியோ போயிட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருக்கா, இப்போ நீ மட்டும் வள்ளி கழுத்துல கிடக்கிற தாலி எடுத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப அசிங்கமா போயிடும், யோசிச்சு பாரு. இப்படி ரத்தினவேல் எல்லார் முன்னாடியும் கல்யாணம் பண்ணிட்டு தன்னோட பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு அண்ணனை தான் இந்த ஊருலக தப்பா பேசும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கா. அப்படி பிரிக்கலாம்னா நம்ம லீகலாவே பிரிக்கலாம். இப்படி இல்லீகலான வேலை பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம மேல அந்த ஜானகியம்மா கேஸ் போடலையும் போட்டுருவாங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் வேதநாயகி பாத்தியா ரத்தினவேல், இது எல்லாம் அந்த ஜானகியோ வேலவும் பண்ண வேலை தான், நம்ம இப்படி எல்லாம் பண்ணுவோம்னு தெரிஞ்சு எல்லாரும் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போதும் அக்கா அதைத்தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையாரு. இன்னைக்கு ஊர்லகம் ஃபுல்லா தெரிஞ்சுட்டு என் பொண்ணு கழுத்துல அந்த வேலு தான் தாலி கட்டியிருக்கான்னு. இந்த மாதிரி நிலைமையில நாம இப்போ வள்ளிக்குள்ள வள்ளி கழுத்துல கிடக்கிற தாலி எடுத்தோம்னா அந்த ஜானகி என்ன வேணும்னாலும் பண்ணுவா, கொஞ்சம் பொறுமையா இருக்கா. இங்க பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் இனி பார்க்க வேணாம், அதான் என் பொண்ணு என் கூடவே இருக்கால, எனக்கு அதுவே போதும் அப்படின்னதும் இந்த பக்கம் வேதநாயகி ச்சே எப்படியாச்சும் அந்த வள்ளி கழுத்துல கிடக்கிற தாலியை அத்துறீலான்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த ஜானகி இப்படி பண்ணிட்டாடா. இங்க பாரு, அந்த ஜானகி உயிரோட இருக்கும் வரைக்கும் நம்ம ரத்தினவேல் கிட்ட இருந்து வள்ளியை பிரிக்கவும் முடியாது. கடைசியில ஒரு பைசா சொத்து கூட நம்ம பேருக்கு வர போறது இல்லை. இங்க பாரு, உன் கழுத்துல அந்த வள்ளி தாலி கட்டணும்னா அந்த ஜானகி இருக்கக்கூடாது, அந்த வேலுவும் இருக்கக்கூடாது. முதல்ல வள்ளி கிட்ட இருந்து நிரந்தரமா அந்த வேலுவை பிரிக்கணும். அதே மாதிரி அந்த ஜானகி கதையை முடிக்கணும். இப்போ எப்படியோ அந்த ஜானகிக்கு வேலு வந்து துணையா இருக்கிறதால அவளை நம்ம அவ்வளவு ஈஸியா எதுவும் பண்ணிட முடியாது. அவளாவே இந்த ஊரை விட்டு விரட்டுற அளவுக்கு விரட்டி ஓடுற அளவுக்கு பண்ணணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேவலமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி வந்து வள்ளிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாருமா, அதான் உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, மேமேலும் ஃபோன் பண்ணி மறுபடியும் அப்பா கிட்ட இருந்து என்ன பிரிச்சிடாதம்மா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், எனக்கு நல்லது பண்ணணும்னு நீ நினைச்சேன்னா என் வாழ்க்கையிலேயே நீ வந்துடாத, உன்னை நான் பார்க்கவே கூட அப்படின்னு கத்திட்டு வள்ளி வந்து ஃபோன் வச்சதும் நம்ம ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுமா, வள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னதும் அவ என்ன முகத்திலே முழிக்க வேணாண்டாப்பா வேலு, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த வேதநாயகி தான், அவ தான் இப்படி என் வள்ளி மனசுல வந்து நஞ்ச விதைச்சு வச்சிருக்கா. எப்படியாச்சும் அந்த வள்ளியும் ரத்தினவேலையும் வேதநாயகியோட பிடியிலிருந்து காப்பாற்றணும் வேலு, நீ தான் எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமா வள்ளி மனசை மாத்தி அவ கூட சேர்ந்து வாழ்ற வழியை பார்க்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க மேடம், ஒரு விஷயம் சொல்லுவா, என்ன ஃபர்ஸ்ட் வந்து காதலிச்சதே வள்ளி தான். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வள்ளியால என்ன மறக்கவே முடியாது. கண்டிப்பா அவங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்ன ஏத்துப்பாங்க. என்ன ஐயா வந்து ஆமான்னு ஒரு வார்த்தை சொன்னா உடனே வள்ளி என் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்படியாச்சும் ஐயாவோட மனசையும் வள்ளியோட மனசையும் மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேணுகா வந்து சமட்டிட்டு ஒண்ணு போட்டுட்டு இருக்காங்க, இதை விடக்கூடாதுன்னு எப்படியாச்சும் அந்த வேலு வள்ளியை நிரந்தரமா பிரிக்கணும் அப்படின்னு போதும். சரி இப்ப நீ என்னதான் பண்ற ஐடியால இருக்க, இங்க பாருன்னு ஒரு விஷயம் தெரியுமா, இப்போ அந்த வேலு வள்ளியோட வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவை நான் தானே டெலிகாஸ்ட் பண்ண அப்படின்னு போட்டு, ஏய் உனக்கு பைத்தியம் கிட்டே பிடிச்சிருக்கா, இப்போ நீ டெலிகாஸ்ட் பண்ணிருக்கியே வீடியோ, அதால இன்னும் அவங்கள பிரிக்க முடியாது, சேர்ந்து வாழத்தான் முடிவெடுப்பாங்க. ஐயோ அண்ணே, இதை பார்க்கும் போதெல்லாம் அந்த ரத்தினவேல் கோவப்படுவான். உடனே கோவப்பட்டு என்ன பண்ணுவான், அந்த வேலுவை எப்படியாச்சும் அவனை அடிக்கணும் போல வரும், ஆள் வச்சு அடிப்பாரு. அதே மாதிரி தன்னோட பொண்ணையும் கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிவாருன்னு. நீ வேணும்னா பாரு, இப்ப வீட்டுல போகுமே வெடிச்சிருக்கோம், இந்த விஷயத்த நான் வேதநாயகி அம்மாவுக்கு போன் போட்டு சொல்றா அப்படின்னு இந்த பக்கம் ரேணுகா என்ன பண்றாங்கன்னா, நான் தான் இப்படி வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணேன், என்ன அந்த வள்ளிய ரத்தினவேல் ஐயா வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டாரா அப்படின்னது. முட்டாள் முட்டாள் பைத்தியமாடி உனக்கு, நான் எவ்வளவு பெரிய திட்டம் போட்டுட்டு இருந்தேன், நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்ய போறதா இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ண மாட்டியா லூசு, நானும் ஜானகி தான் எப்படி பண்ணிட்டான்னு எப்படியோ வள்ளி கழுத்துல கிடக்குற தாலியை அத்து எறியலான்னு எடுத்தேன், அதுக்குள்ள நீ இப்படி பண்ணிட்டியே, இங்க பாரு நான் நினைச்சேன் அந்த ஜானகியும் வேலும் தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு, இதுக்கு அடி பண்ண அப்படின்னு வேதநாயகி வந்து ரேணுகாவை திட்டு.